Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை நம்ம கட் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து 1 மீட்டர் லைனிங் கிளாத் எடுத்துருக்கிறேன். அதை வந்து பாருங்கள், ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கிறேன். ஃபோல்டு பக்கம் என் பக்கம் வர மாதிரி போட்டுட்டு ஆப்போசிட் பக்கம் வந்து ஓப்பன் பக்கம் வர மாதிரி போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸை நம்ம கட் பண்ணி எடுக்கிறேன். ப்ளவுஸை கட் பண்ணியதுக்காக ஃபஸ்ட்டு வந்து இது வந்து லைனிங் துணி, நம்ம லைனிங் வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கில் வந்து ஃபோல்டு பண்ணியதுக்காக ஃபஸ்ட்டு வந்து 1 இன்ச்சு நான் மார்க் பண்ணி நம்ம அதை லைன் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம லைன் போட்டு எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறமா அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்து நல்லா அளவு ப்ளவுஸை அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த நாலாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். நாலாக ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம என்ன வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த லைன் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த லைனுக்கு மேலே நம்ம இந்த அளவு ப்ளவுஸை எடுத்து வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸை எடுத்து வச்சுட்டு இந்த பக்கத்தில் வர ஃபோல்டும் நம்ம ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் உள்ள ஃபோல்டும் ஒரே அளவாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வச்சதுக்கப்புறமா இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கீழே வந்து இடுப்பு அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த இதில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம என்ன ரெண்டு டாட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த டாட்டு வந்து ஒரு கால் கால் இன்ச்சு நமக்கு ரெண்டு பக்கத்துக்கும் தேவை நம்ம பிடிச்சோன்னா அதுக்கு வந்து நம்ம ஒரு 1/2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து கீழே வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து செஸ்ட்டு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இன்னும் அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், இது பக்கத்தில் இதுலேயே நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு 1/2 இன்ச்சு, நீங்கள் எவ்வளோ ஸ்டிச் பண்ணுவீங்களோ அந்த அளவில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம தையலுக்காக ஒரு 2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி எடுக்கலாம்.
இப்போ நம்ம இதை மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து பாருங்கள், பேக்கு நெக்கு இது வந்து நல்ல பெரிய டீப் நெக்கு. அதை வந்து நம்ம எப்படி இந்த அளவு ப்ளவுஸில் இருக்க, நம்ம இந்த அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரியே தான் நம்ம கஸ்டமர் கேட்டிருக்கணும். அதனால் நம்ம இந்த அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்குதோ அதே அளவில் நம்ம மார்க் பண்ணி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதே அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம தையலுக்கு நம்ம கொஞ்சம் விடுவோம் பாருங்கள், அதை நம்ம அப்படியே நம்ம மார்க் பண்ணி எடுக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து கழுத்தகலை நம்ம மார்க் பண்ணிட்டோம் பாருங்கள். ஒரு 1/4 இன்ச்சு உள்பக்கமாக எடுத்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஷோல்டர் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு அளவில் வெளிப்பக்கமாக, இதை வந்து நம்ம உள்பக்கமாக மார்க் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம வெளிப்பக்கமாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக இப்படியே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த ஆம்கோல் வந்து நம்ம மார்க் பண்ணணும். அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை அப்படியே நம்ம லைன் போட்டு எடுக்கலாம். இது வந்து ஷோல்டர் வந்து ரெடி அளவு. நம்ம இதுலேருந்து இன்னொரு 1/4 இன்ச்சு, ஒரு 1/2 இன்ச்சு நம்ம மேலே இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆம்கோல் வந்து அதே நம்ம லைன் போட்டு எடுக்கலாம். பாருங்க, இதை இப்படியே நம்ம மார்க் பண்ணி எடுக்கலாம். இதுதான் நமக்கு ரெடி அளவு. இது வந்து நம்ம தையலுக்காக நம்ம 1/4 இன்ச்சு விட்டுருக்குறோம்.
இப்போ வந்து நெக்கு நம்ம அதே மாதிரி இதுதான் வந்து நம்ம தையலுக்காக நம்ம இந்த தையலை தான் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மார்க்கிங்கை இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் இந்த மாதிரி சிசர் வச்சு ஒரு கட் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம பேக் பார்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இன்னும் நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். அதுக்காக இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு நம்ம இது பேக் பார்ட் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதை எடுத்து இந்த மாதிரி ஓப்பன் பக்கம் நம்ம பக்கம் வர மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து இதுக்கு மேலே தூக்கி வச்சுக்கலாம். தூக்கி வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க ஷோல்டரு. இப்போ வந்து ஆம்கோல் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து 7.25, இந்த ஷோல்டர் நம்ம இது பண்ணியிருக்கோம் பாருங்க, அதுக்கு கீழேருந்து ஒரு 7.25 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 7.25 7.5 மார்க் பண்ணி இப்போ நம்ம லைன் போட்டு எடுக்கலாம்.
லைன் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இது வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நெக்கு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். ரவுண்ட் நெக் கட் பண்ணையில் நம்ம வேறு நெக்கு கட் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸை எடுத்து வச்சுக்கோங்க. இதை விட ஒரு இன்ச்சு நமக்கு கூட கேட்டிருக்குன்னா அதனால் நான் கீழே 7.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ எல்லாத்தையும் நம்ம லைன் போட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சு வெளிப்பக்கமாக வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்படியே நம்ம கிராஸாக நம்ம அந்த மார்க் லைனிங் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸாக உள்பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த ஷோல்டர்லேருந்து இந்த மெயின் டாட் நம்ம இது பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த டாட் வரைக்கும் நம்ம இப்போ மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டதுக்கப்புறமா இப்போ வந்து இந்த டாட் வந்து நமக்கு எவ்வளோ இருக்குன்னு நம்ம அளந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த டாட் வந்து ஒரு 2.25 இன்ச்சு இருக்குது. 2.25 இதுக்கு கூட நம்ம தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு ஆட் பண்ணலாம். 2.5 2.5, அதுக்கப்புறமா ஒரு 1.25 இன்ச்சு. இந்த மெயின் டாட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 1.25 இன்ச்சு இருக்குது. அப்போ 2.5 1.25 3.75, 4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணுவோம். தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு, அதுக்காக நம்ம 4 இன்ச்சு நம்ம இப்போ மார்க் பண்ணியிருக்கிறோம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து இங்கேருந்து நம்ம இந்த இடத்துலேருந்து ஒரு 2 இன்ச்சு நம்ம மேலே தூக்கி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கமாக அதே போல் ஒரு 2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்படி உங்களுக்கு மார்க் பண்ண தெரியலைன்னா நம்ம இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இங்கே வந்து தையலுக்காக நமக்கு இங்கே வந்து ஒரு 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு நம்ம இங்கே இது போயிடும் தையலுக்காக. அதுக்கப்புறமா இங்கேயும் அதே மாதிரி நம்ம தையலுக்காக பாருங்கள் இந்த அளவில் வருது. இங்கே இருந்தால் இதுதான் மெயின் அளவு. இது வந்து தையல் புரிஞ்சிருவேன்னு நினைக்கிறேன். இது வந்து பாருங்கள் ஆங்கோல் இங்கே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இந்த இடத்துல தான் வரும். நம்ம தையல் இது பண்ணி போடும்போது இந்த இடத்துல தான் வரும். இது வந்து இது அப்படி தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இங்கே தான் வரும். பாருங்கள், இதுதான் மெயின் அளவு. இது தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு பாருங்கள், இது தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு இதுலேருந்து மெயின் டாட்டு, அதுக்கப்புறமா உப்பட்டி ஐப்பட்டி பக்கத்தில் வர டாட்டு அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டதுக்கப்புறமா இப்போ வந்து இந்த டாட் நமக்கு எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். 3 இன்ச்சு இருக்குது இந்த டாட்டு. அதே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கத்துலேருந்து ஒரு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணி நம்ம இப்போ லைன் போட்டு எடுக்கலாம். இப்போ நம்ம மெயின் டாட்டை நம்ம மார்க் பண்ணி நம்ம லைன் போட்டு எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா இந்த ஆம்கோல் பக்கத்தில் வர டாட்டு இந்த ஷோல்டர்லேருந்து இப்படி இங்கே அளந்து பாருங்கள். இது வந்து எனக்கு ஒரு 6 இன்ச் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ஒரு 6.25 இன்ச்சில் நம்ம இது பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த டாட்டுக்கும் இந்த டாட்டுக்கும் எவ்வளவு கேப் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப கேப் இருக்குது, 3 இன்ச் இருக்குது. நமக்கு இது 3 இன்ச்சு தேவையில்லை, நம்ம 2 இன்ச்சு அளவுக்கு நம்ம இந்த இது கேப் இது மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த டாட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 2.25 இருக்குது. நம்ம இனி தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு 2.75 மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம இங்கேருந்து குளிச்சு வரைவோம் பாருங்கள், 1/2 இன்ச்சு. அதை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இதுக்காக இந்த மாதிரி 4ஆக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க.
கிராஸ் ஆகிருக்கு பீஸை கட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம். இது எனக்கு பீஸு பத்தையில், அதனால் நான் பீஸு ஜாயின் போட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி தைச்சதுக்காக 1 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு ஸ்லீவ் நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துலையும் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா லென்த்து அதே நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 இன்ச்சு மேலே தூக்கி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணது அப்புறமா இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணதை நம்ம லைன் போட்டு எடுக்கலாம். தையலுக்காக ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வளைவு வரைஞ்சிக்கலாம். வளைவு வரைஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நம்ம ஸ்லீவை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். பெல்ட் பட்டி கட் பண்ணி எடுக்கலாம். 3.25 இருக்குது. நம்ம தையலுக்காக இங்கே ஒரு 1/2 இன்ச்சு, இங்கே ஒரு 1/2 இன்ச்சு, 4.25 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நீளம் வந்து 9 இன்ச்சு இருக்குது. இதுக்கு அளவை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். 12 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன், அதை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம எப்படி மார்க் பண்ணின்னு பார்க்கலாம். பட்டியை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இது வந்து இப்போ ரெடி அளவு. பாருங்க, இப்படியே என்ன இருக்கு பாருங்க. இந்த தையல் நம்ம இப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு ஒரு தையலுக்காக இப்போ நம்ம வந்து ரெடி அளவு தான் நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கூடுதலாட்டு நம்ம மார்க் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம பட்டியை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்.
இப்போ நம்ம வந்து மெயின் கிளாத்தில் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். ஃபஸ்ட் நம்ம ஸ்லீவை கட் பண்ணி எடுக்கலாம். பேக் பார்ட் போட்டுக்கோங்க, அப்புறமா ஃப்ரண்ட் பார்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ பட்டி நம்ம போட்டுக்கலாம். இப்போ அப்படியே கட் பண்ணி எடுக்கலாம். ஒரு 1/2 இன்ச்சு அளவு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு ப்ளவுஸ் நம்ம எப்படி கட் பண்ணலான்னு, நம்ம ஈஸியாக எப்படி கட் பண்ணலான்னு பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.